திருக்குறள் அதிகாரம் சான்றாண்மை கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள் மேற்கொள்பவர்க்கு நாம் செய்யத்தக்க கடமை இது என்று சான்றாண்மையை மேற்கொண்டு வாழ்பவர்க்கு நல்ல குணங்கள் எல்லாம் இயல்பாக இருக்கும் என்று கூறுவர் குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் உள்ளதும் அன்று சான்றோர் என்பவர்க்கு அழகு குரங்களால் ஆகிய அழகே பிற புற அழகெல்லாம் எந்த அழகிலும் சேரா அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால் ஒன்றிய தூண் மற்றவரிடம் அன்பு பழி பாவங்களுக்கு நாணுதல் சேர்த்ததை பிறர்க்கும் வழங்கும் ஒப்புரவு நெடுங்கால பழக்கத்தாரிடம் முகத்தாட்சண்யம் உண்மை பேசுதல் என்னும் ஐந்தும் சான்றாண்மை என்னும் மாளிகையை தாங்கும் தூண்கள் கொல்லா நலத்தது நோன்மை பிறர்த்தீமை சொல்லா நலத்தது சால்பு பிற உயிர்களை கொல்லாதிருப்பது தனத்திற்கு அழகு பிறர் குறைகளை பேசாதிருப்பது சான்றாண்மைக்கு அழகு ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை ஒரு செயலை செய்து முடிப்பவர் திறமை தம்முதன் பணி ஆற்றுபவரிடம் பணிந்து வேலை வாங்குதலே சான்றாண்மை தம் பகைவரையும் நண்பராக்க பயன்படுத்தும் ஆயுதமும் அதுவே சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொழல் சான்றாண்மையை உரைத்து பார்த்து கண்டு அறியப்படும் உரைகள் எதுவென்றால் சிறியவர்களிடம் கூட தன் தோல்வியை ஒத்துக்கொள்வதே ஆகும் இன்னாசை இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு தமக்கு தீமை செய்தவர்க்கும் நன்மையை செய்யாவிட்டால் சான்றாண்மையினால் பயன்தான் என்ன இன்மை ஒருவர்க்கு இழிவன்ற சால் பெண்ணும் திண்மையும் தாகப்பெறின் சான்றாண்மை எனப்படும் மன ஆற்றல் மட்டும் ஒருவனிடம் இருந்து விடுமானால் வறுமை அவனுக்கு இழிவு ஆகாது ஊழி பெயரினும் தாம்பையரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் சான்றாண்மை எனப்படும் கடலுக்கு கரை எனப்படும் சான்றோர் காலம் மாறினாலும் தாம் மாறமாட்டார் சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலம்தான் தாங்காது மன்னோ பொரை சான்றோர் தம் சான்றாண்மை பண்பிலிருந்து விலகி குறைவுபடுவார் என்றால் இப்பு தன் பாரம் தாங்காமல் அழியும்